இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் எங்கள் பாதுகாவலர் நினைவு கூர்ந்து பக்தியோடு இந்த மந்திரிப்பில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்பட்டது.
போர்த்துக்கல் நாட்டின் லிஸ்பன் நகரில் தேவ அன்னை விண்ணகம் சென்ற திருநாளன்று பிறந்த வரம் தரும் கோடி பக்தர்களிலே எழும்புதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, புனிதரே.
புதுக்கோட்டை ஆலங்குடி ரோட்டில் உள்ள அந்தோணியார்புரத்தில் அற்புதரின் பெருவிழாவை முன்னிட்டு அற்புதர் புனித அந்தோணியாரின் திருக்கொடி பவனி பங்கு தந்தை சவரிநாயகம் அடிகளார் தலைமையில் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து இயேசுவின் பாடல்களை பாடியபடி திருக்கொடி ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலியும் பிரார்த்தனையும் நடைபெற்றது. புனிதரின் பெருவிழாவை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் பங்கு தந்தையர்கள், ஆலய நிர்வாகிகள், நாட்டாமையும் கிறிஸ்தவ நல்லிணக்க மாவட்ட செயலாளருமான ஜேம்ஸ், மணியக்காரர் ஜெபஸ்டின், கோவில் பிள்ளை ஜெயராஜன், பொருளாளர் டொமினிக் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர் மன்றத்தினர், இறைமக்கள் ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் செய்யும் தொழில் அவர்களுக்கு முன்னேற்றமும் நம் அனைவருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் நமது பாதுகாவலர் பதுவை அந்தோணியாரிடம் நாம் வேண்டி ஜெபிப்போம். பதிவுடைய குற்றங்கள் குறைகளை நினைத்து நாம் அனைவரும் மன வருந்தி மன்னிப்பு கேட்போம்.
இரக்கமாயிரும். இரக்கமாயிரும். இரக்கமாயிரும்.